வணக்கம் நண்பர்களே, இன்று உலக இரத்த தின நாள், ஜூன் ஃபோர்டீன். இரத்த தானம் யார் யார் செய்யலாம், யார் யார் செய்யக்கூடாது, இரத்த தானம் செய்வதால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கிறது, இரத்தம் பெறுபவர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கிறது என்று பார்ப்போம். முதலில் யார் யார் இரத்த செய் தானம் செய்யலாம் என்றால், பதினெட்டு வயது முதல் அறுபது வயது வரை உள்ள நல்ல உடல் ஆரோக்கியமாக உள்ளவர்கள் அனைவருமே இரத்த தானம் செய்யலாம். இரத்த தானம் செய்பவர்களுக்கு பேசிக் இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய அஹ், அத்தியாவசிய இரத்த பரிசோதனைகளாக haemoglobin level, blood grouping, B P, height, weight மற்றும் பரவ பரவும் தன்மைகள் உடைய தொற்று பரிசோதனைகளாக H I V, hepatitis hepatitis A, B, C, syphilis, பால்வினை நோய் போன்ற அத்தியாவசிய பரிசோதனைகள் செய்த பின்னரே இரத்தத்தை பெறுகின்றனர். யார் இரத்த தானம் செய்யலாம், யார் யார் இரத்த தானம் செய்யக்கூடாது என்றால், பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் மற்றும் வயது மூப்பின் காரணமாக அதிக வயது உடையவர்கள், ஹீமோகுளோபின் குறைவாக உள்ளவர்கள், பரவும் தன்மையுள்ள ஹெச்ஐவி, ஹெப்படைட்டிஸ் பி போன்ற தொற்று உள்ளவர்களும் இரத்த அவர்களிடமிருந்து இரத்த தானம் பெறப்பட மாட்டாது. இரத்த தானம் பெறுவதற்கு முன் இந்த அத்தியாவசிய பரிசே பரிசோதனைகள் செய்த பின்பே இரத்தம் பெற மற்றும் மேஜர் சர்ஜ சர்ஜரி செய்தவர்களிடமிருந்து ஒரு வருடத்திற்கு உள் இருந்தால் அவர்களிடமிருந்து இரத்த தானம் பெறப்படாது. இரத்த தானம் செய்வதால் நமது உடலில் புதிய அணுக்கள் உற்பத்தி அதிக அதிகமாகிறது. கருவுற்றிருக்கும் தாய்மார்களிடமிருந்தும் இரத்த தானம் பெறப்பட மாட்டாது. இரத்த தானம் செய்பவர்களில் ஹார்ட் டிசீஸ் வருவது குறைவாக உள்ளது என்று ஆய்வக முடிவுகள் சொல்கின்றது. ஒரு சிலருக்கு இயற்கையாகவே இரத்தம் உற்பத்தி செய்வது உடலில் அதிகமாக இருக்கும். ஹீமோகுளோபின் பனிரெண்டிலிருந்து பதினைந்து பதினாறு வரைக்கும் இரு இருக்கலாம். அதற்கும் அதிகமாக இயற்கையாகவே பதினெட்டு கிராமிலிருந்து இருபது இருபத்தி ஐந்து கிராம் உள்ளவர்கள் இரத்த தானம் செய்வதால் அவர்களின் உடலில் புதிய அணுக்கள் உற்பத்தியாவதும் சீராக அமைகிறது. இரத்த தானம் பெறுப பெறுபவர்களிடமிருந்து குறைந்த அளவாக முந்நூற்றி ஐம்பது எம்எல் மட்டுமே பெறப்படுகிறது. இரத்தம் அளிப்பவர்களுக்கு இந்த ஒரு யூனிட் என்று சொல்லக்கூடிய முந்நூற்றி ஐம்பது எம்எல் இரண்டு நாட்களுக்குள் நமது உடலில் புதிய இரத்தம் உற்பத்தி செய்யப்படுகிறது. நமது உடல் நமது உடலில் தொண்ணூற்றி ஒன்பது பார்ட்டு சிவப்பணுக்கள், ரெட் பிளட் செல்ஸ் இருக் இருக்கும். ஒரு பர்சன்ட் மட்டுமே வெள்ளை அணுக்கள் என்று சொல்லக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸ் வெள்ளை அணுக்கள் இருக்கும். இந்த தொண்ணூற்றொன்பது பார்ட்டு உள்ளவர்கள் ஆர்பிசி என்று சொல்லக்கூடிய சிவப்பணுக்களின் வாழ்நாள் தொண்ணூறு நாட்கள் மட்டுமே. பின்பு அது டெஸ்ட்ராய் ஆகி நமது உடலில் புதிய செல்கள் உற்பத்தியாகிறது. எனவே தான் ஒருவர் தொண்ணூறு நாட்களுக்குள் மேல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இரத்த தானம் செய்யலாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. நாம் பிளட் டொனேஷன் செய்தாலும் செய்யாவிட்டாலும் தொண்ணூறு நாள் மட்டுமே தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் உள்ள அந்த ஆர்பிசியின் வாழ்நாள். எனவே நாம் புதிதாக ஒருவருக்கு ரத்தம் வழங்கப்படுவதால் நமது உடலும் சுறுசுறுப்பாக இருக்கும். ரத்தம் பெறுபவர்களும் நமது நாம் வழங்கக்கூடிய ஒரு யூனிட் பிளட்டின் மூலமாக மூன்று பேரின் உயிர்களை பாதுகாக்க முடியும். ஒன்று பிளேட்லெட் கவுண்டிங்காகவும் பிளாஸ்மாவாகவும் சிவப்பணுக்கள் ரெட் பிளட் செல்ஸ் என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு மூன்று பேர்களின் இன்னுயிர்களை நம்மால் காப்பாற்ற முடியும். எனவே மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இரத்த தானம் செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. முடி முடிந்தவர்கள் செய்யலாம், முடியாதவர்கள் வருடத்திற்கு இரண்டு முறையாவது இரத்த தானம் செய்யலாம். விலை மதிப்பற்ற நமது இன்னுயிர்களை காப்போம். அனைவரும் அனைத்து பிளட் குரூப் உள்ளவர்களும் இரத்த தானம் செய்வோம், உயிர்களை காப்பாற்றுவோம். தானத்தில் சிறந்தது அன்னதானம், அதைவிட சிறந்தது இரத்த தானம். மற்றொரு பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. வணக்கம்.